ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரச்சனிப்பேச ராகவே கேதுவே நமோ நமஹ. Spiritual Jothidam TV அன்பர்களுக்கு அநேக அநேக நமஸ்காரங்கள். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் நேயர்களே. கர்க மகரிஷி என்ற மகரிஷியானவர் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்வதனாலே வரக்கூடிய பலன்களை திறன்பட ஆராய்ந்து நமக்கெல்லாம் அளித்திருக்கிறார். அப்படி அளிக்கும்போது அவர் ரொம்ப பர்டிகுலராக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்க, சூரியன் தன்னுடைய கிரகணத்தின் கீழே அனைவரையும் கொண்டு போகும்போது, அதுவும் தன்னுடைய கால், சப்போஸ் இந்த பாதங்கள்னு சொல்லுவோம், நட்சத்திர பாதங்களில் இருக்கும்போது ரெண்டும் ஒரே பாதத்தில் அமைஞ்சிருச்சுன்னா தான் தான் வேலை செய்வார், அடுத்தவன் வேலை செய்ய விட மாட்டார். ஏன்னா அந்த கிரகணம் அப்படி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் இருக்கிறோம், அப்பா இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகள் அமைதியாக இருக்கும். அப்பா வெளியில் போனதும் வாழை ஊற்று விட்ருவோம். அதே மாதிரி ஸ்கூலில் போனால் வாத்தியார் இருக்கும்போது பசங்கள்லாம் அமைதியாக இருப்பாங்க. வாத்தியார் கொஞ்சம் வெளியில் காட்டினா ஆட்டம் போட்டுருவோம். ஆஃபீஸில் போனால் மேனேஜர் வந்த உடனே எல்லோரும் அமைதியாக சீட்டில் இருப்போம். மேனேஜர் வெளியில் போன உடனே நம்ம ஆட்டம் போடுவோம். இப்படி ஒரு சீனரியோ இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி சீனரியோ பேர் தான் அஸ்தங்கம்னு பேர். அப்போ சூரியனானவர் தன்னுடைய லைன்லேயே நேர்கோட்டு கீழே இன்னொரு கிரகம் வரும்போது தன்னை முதன்மைப்படுத்தி அவங்கள மட்டப்படுத்திடுவார். இதுதான் பேசிக் ஐடியா. இப்போ கும்ப ராசிக்குள்ளார பார்க்கும்போது சூரியன் சனி அப்படிங்கிற ரெண்டு பேர் வர்றாங்க. புரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு சீனாரியோ வரும்போது புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காருவாங்க. அப்படி உட்காரும்போது என்ன ஆகுறதுனாக்க அஸ்தங்கம் அப்படிங்கிற சினாரியோ எக்ஸ்ப்ளோர் ஆகிடும். சனி தன் வேலையை செய்ய முடியாது. அவர் மூல திருகோணம்னு அவருக்கு ஆட்சி, அவருக்கு ஃபுல்லாக வேலை இருக்குதாங்க. ஆனால் தான் வேலையை செய்ய முடியாமல் அப்பா வந்து உட்காந்துட்டார். பிள்ளை அப்பாவில் அப்பா தான் பெரியவர்னு ஆயிட்டு. அப்போ அப்பா பெரியவர்னாக்க இதனால் சில கஷ்டங்களும் உண்டு. அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னா ஸ்ட்ரிக்டான பர்சன், நெருப்பு கிரகம் அப்படின்னு இருக்குது, இது இருட்டு கிரகம். அப்போ இருட்டு கிரகத்துக்கு முன்னாடி நெருப்பு கிரகம் வந்தது, நெருப்பு தான் முக்கியம் நிற்கும் இல்லையா? அதனால் நெருப்புடைய தாக்கம் ஜாஸ்தி இருக்கும். யாருக்கு தாக்கம் ஜாஸ்தி இருக்கும், அதனால் எனக்கு நெ நல்லது நடக்குமானா கெடுதல் பலன் ஜாஸ்தி உண்டுங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் கொஞ்சம் காஷனாக இருக்கணும் அப்படிங்கிற இண்டிகேஷன் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஒரு மூணு ராசிக்காரர்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனக்காரர்கள், சிம்மக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள், மூணு பேரும் கொஞ்சம் காஷனாக இருக்கணும்.
குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்துவார். உடம்பு உடம்பெல்லாம் பிரச்சனை பண்ணும் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்கள். அதனாலே வியாதி உண்டு அப்படிங்கிறத ரொம்ப நல்லா மைண்டில் வச்சுக்கிடுங்க. குழந்தைகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் குழந்தைகளை கண்காணிப்பாக வைத்துக்கொள்ளுங்கள். உங்கள் கண்ட்ரோலில் நீங்களும் வச்சுக்கோங்க. அப்பா எப்படி சூரியன் வந்து முன்னாடி நின்று சந்திரன் சனி சனியை அஸ்தங்கம் பண்ணினாரோ அது மாதிரி உங்கள் குழந்தைகளை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள வேண்டிய நாள் அப்படின்னு வைத்துக்கொள்ளுங்கள். அப்போ கொஞ்சம் ஃபேமிலியோடு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் டயத்தை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா வரக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக செலவாகும். அப்போது இன்னொரு காஷன்ஸ் கொடு, இன்னொரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள், ஃபேமிலி ஹெல்த் இன்சூரன்ஸ் எதனா வச்சுருந்தீங்கன்னா முதல்ல அதை செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ரினியூ ஆகிருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா செலவு வர்றதுக்கான இந்த மெடிக்கல் ரிலேட்டடான செலவு வர்றதுக்கான வாய்ப்புகளிலே உங்களுடைய பொருள் சேதத்தை ஓரளவுக்கு மீட்டு கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியனால அதனால் அந்த இன்சூரன்ஸ் ரினியூவல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க as a financial astrology advice. அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் லாங் ரன் போகக்கூடிய விஷயங்களில் கார் ரிலேட்டடெல்லாம் கரெக்டாக இன்சூர் ஆகிருக்கா, அது ரிப்பேர்லாம் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. எங்கன்னா போய் ஸ்டக்காகி நிற்கும். அதனால் அதை செக் பண்ணின பிறகு பிரயாணத்தை மேற்கொள்ளுங்கள். உடனே எடுத்தோன்னு டூரெல்லாம் கிளம்பிடாதீங்க. ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணினீங்கன்னா மிதுனத்துக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி செஞ்சால் போதும், சுகம் கிடைக்கும்ன்ற விஷயம் இருக்குது. ஆனால் அதனால் துயரமும் இருக்கிறதுன்னு ஒரு லைன் இருக்கு இல்லையா, அந்த துயரம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சுகத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே அசதியாக விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த விஷயமானது சிம்ம ராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்காரரே நேரம் ஏழில் உட்காந்துட்டார். அப்போ எப்படி இருக்கும்? தேவையில்லாமல் அலைச்சல். ஆஃபீஸில் பேசும்போது டெஃபினட்டாக வாயை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். தேவையில்லாமல் அடுத்தவன் வேலையில் போகக்கூடாது. உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு. அடுத்தவனை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் மௌன விரதமாக இருந்தால் கூட நல்லது. தேவையில்லாமல் காசிப்ஸ் நிறைய இருக்கும். கலகம் அப்படிங்கிறது உங்களுக்கு க்ரியேட் பண்ணி உங்கள்கிட்ட கொடுப்பான். அவனை பற்றியா இவனை பற்றியான்னு சொல்லி நீங்கள் எதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லி அதனால் கன்ஃபியூஷன். தேவையில்லாமல் அலைச்சலும் ஜாஸ்தி இருக்கும். பில்லர் டு போஸ்ட் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஏன் சுற்றுறீங்க தெரியல சார், ஏதோ சுற்றுறேன் போகிறேன் வேலை ஆகலை, திருப்பி வரேன் வேலை ஆகலைன்னு ஒரே அலைச்சல் நிறைய கொடுக்கும். இந்த கிரக கோளாறினால் வரக்கூடிய அலைச்சல்கள் உங்களை மனசில் சோர்வையும் உடல் அசதியும் கொடுத்து விடுங்கிற காஷனை மைண்டில் எடுத்துக்கிடுங்க. அதனால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் என்ன வேலை செய்ய போகிறேன்னு கரெக்டாக ஷெட்யூல் பண்ணிவிட்டு அந்த ஷெட்யூலுக்குள்ளே மட்டும் இருங்க. காலையில் சீக்கிரம் எழுந்துக்கோங்க, அமைதியாக எல்லாம் ஷெட்யூல் பண்ணிட்டு ப்ராசஸ் பண்ணுங்க, அவ்வளோதான், சிம்பிள்.
இது இல்லைன்னா என்ன ஆகும்னா, இந்த மேஷ ராசி, மிதுன ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் துலா ராசிக்காரர்கள் அவசியம் காலையில் நாலரை மணி பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்துட்டுறணும். இந்த மூ மூணு நாளைக்கு. மற்ற நாள் எப்படி இருக்குங்களோ தெரியாது. கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி அலாரம் உங்களுக்கு தான். எழுந்து அமைதியாக உட்காந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய அந்த அஸ்தங்கம், ஏன்னா சனி உங்களுக்கு வேலை செய்கிறதுனால் வரக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடியவர், அந்த வேலை செய்யறதுனால பலன்களை எல்லாம் கெடுக்கக்கூடியவராக அமர்ந்து விட்டதுனால வேலைகளிலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சலிப்பையும் சோர்வையும் எழுச்சி இல்லாத தன்மையையும் ஏற்படுத்திவிடும். அதை மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா புரிஞ்சுட்டு இப்போ அப்போது நம்ம செய்ய வேண்டிய காரியம், காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து முடிச்சுட்டு சுவாமிகிட்ட அமைதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி நான் என்ன வேலை பண்ண போகிறேன், எங்கெல்லாம் போக போகிறேன்னு ஒரு சின்ன லிஸ்ட்டை எழுதி அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுங்கள். அவ்வளோதான். தேவையில்லாமல் ஆஃபீஸில் எந்த விதமான இன்டர்வென்ஸ் பண்ண வேண்டாம் சிம்ம ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்கள் எடுத்த காரியத்தை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் தந்தையரை முதல் பார்த்துக்கொள்ளுங்க. உடம்பு சரியில்லைன்னா அப்பா சொல்லிட்டாருன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நேராக அவர்கிட்ட போங்க. அப்பா உன்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் நான் செக் பண்ணுறேன், ஹெல்த் செக்கப்லாம் பார்த்துடல, ஒரு தடவை நல்லா ஹெல்த்தெல்லாம் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அவரை உடம்பை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்து மா க கர்மாதிபதின்னு கூடிய காரியங்கள் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அவங்கள செக் பண்ணி அவங்க பாடி ஹெல்த் எல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு இருக்கிறீங்கன்னு மனசில் கொண்டு வாங்க. அதே தான் உங்களுக்கும் இன்சூரன்ஸ் ரிலேட்டட் எதனா இருந்ததுன்னா அதெல்லாம் கரெக்டாக ரெனியூ ஆகிருக்குதா கரெக்டாக செக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டாக்குமெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செக் பண்ண வேண்டியிருக்கும். சொத்து பத்துகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணுங்கள் டயத்தை. இப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு செஞ்ச பிறகு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்காது. வெறும் செலவு தான் சார் இருந்துச்சு, மாட்டிட்டேன் சார், யாருமே சொல்லலை சார் அப்படின்னு இதை சொல்லிட்டோம். இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் அச்சம் இல்லாமல் பண்ணிடுங்க சரி. இல்லைன்னா அச்சம் மட்டும்தான் இருக்கும், பயம் மட்டும்தான் இருக்கும், விஷயம் எக்ஸ் ஆக்ஷன் இருக்காது. ஆக்ஷனுக்கு முன்னாடி சொல்லியாச்சு, இன்றைக்கி ஆக்ஷன் இருக்குது, இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ரூட் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அமைதியாக இருங்க. இந்த அஸ்தங்கங்கிறது அப்படி மூமெண்ட் ஆகி பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு அவர் போயிடுவார். இவர் சனியும் தன்னுடைய பெயர்ச்சி அப்படிங்கிற செய்திக்கு அடுத்தது மூவ் ஆரம்பிச்சிருவார். ஸ்லோ பிளானட் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெனிஃபிட் வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு அமைதியாக இருப்பது அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த அஸ்தங்க பீரியட் ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். இல்லைன்னா சனீஸ்வர பகவானால் கொடுக்கக்கூடிய தனங்கள் உங்களுக்கு தட்டுப்படும். அப்போது வரணும்னு எதிர்பார்த்துருந்தே வரலை, இதனால் அலைச்சல்கள், நான் தேடிக்கிட்டே இருக்கேன், என்ன தேடுறேன்னு தெரியல, அதனால் எனக்கு வெறுப்பு, சோகம், இதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும். போராட்டத்துக்கு இனம் புரியாத பயம், எதுக்கு பயப்படுறோன்னு தெரியாமல் பயம், இதெல்லாம் ரொம்ப மோசமான உறவுகளை ஏற்படுத்தும். எக்ஸாமுக்கெல்லாம் போகிற குழந்தைகள் இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க முன்னாடி நாள்லேயே எழுந்து உட்காந்து பேப்பர் பேனா ஹால் டிக்கெட் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடுங்க.
அன்னைக்கு காலையில் போய் எழுதுறேன் எடுத்துக்கிறேன்லாம் எடுத்துக்காதீங்க. முன்னாடி செய்து விட்டதுனால என்ன ஆகுதுன்னா பரிகார ஸ்தலமாக பரஸ்தானம்னு சொல்லுவாங்க, எடுத்து வச்சுறதுன்னு. அது ஊருக்கு எதாவது போகிறதா இருந்தால் கூட பெட்டியெல்லாம் முதல் நாளே ஃபில்லப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எடுத்து பேக்கெல்லாம் எடுத்து சுவாமிகிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போங்க. ஈசானி மூலையில் வச்சாலும் சரி, நீங்கள் சுவாமிகிட்ட வச்சாலும் சரி, வச்சுட்டு அதுக்கப்புறம் வடக்கு திசை வடகிழக்கு திசைன்னுலாம் சொல்லுவோம். அந்த திசையில் வைத்து கொண்டு எடுத்து சொல்லும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு இதெல்லாம் பரிகாரமாக மாறிவிடும். இந்த நாளிலே நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய காரியங்கள் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்துக்கு சாதம் வைப்பது, அதுக்கப்புறம் தான் உங்கள் சாப்பாடு சாப்பிடணும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழை எளியவர்கள் வாசலில் நம்ம பாதசாலைகளெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அவங்களுக்கு என்ன முடியுமோ ஹெல்ப் பண்ணுங்கள். கண் தெரியாத நபர்களுக்கு உங்களால் முடிந்தவருக்கு பைசாவோ இல்லை பொருளாவோ ஏதான ஹெல்ப் பண்ணுங்கள். இதெல்லாம் செய்யும்போது இந்த அஸ்தங்க பீரியட் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். கொஞ்சம் வசதி இருக்குன்னா கருப்பு கலரில் போர்வையோ கம்பளியோ வாங்கி இந்த ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தானமாக தருவதும் ஒரு நல்ல பலனாக மாறி இந்த அஸ்தங்கத்தை மட்டுமில்லை, உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு ஒளியை வீசக்கூடிய நாட்களாக நீங்கள் இந்த நாளை விதைத்து விட்டீர்கள் அப்படிங்கிற தெம்போடு இருக்கலாம் என்ற கருத்துடன் வாழ்க வளத்துடன்.